ஏதோ படிக்கிறாங்க, ஃபோனை இப்படி வச்சு பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. ஃபோனை பார்க்க பார்க்க என்ன ஆகும்? அதுலேருந்து வரக்கூடிய அல்ட்ரா ரேஸ், நம்ம கண்ணுக்கு தெரியாத ரேஸ், அது வந்து இப்படி ஊற்று ஊற்று பார்க்கும்போது நம்ம கண்ணுடைய கருவழி பாதிக்கும். கருவழி பாதிக்க பாதிப்பாக பார்வை குறைபாடு வந்துடும். அப்போ இந்த கொரோனா காலகட்டத்துக்கு அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த பார்வை குறைபாடு, குழந்தைகளுக்கான பார்வை குறைபாடு வந்து ஒரு அஞ்சு சதவீதம் அதிகமானத மாதிரி தான் நாங்கள் பார்க்குறோம் எங்களுடைய மருத்துவத்துறையில். அதுக்கு முன்னால் குழந்தைகள்லாம் பார்வை குறைபாடுன்னு வர்றது கொஞ்சம் அவங்க தாய் தந்தையர்கள் கண்ணாடி போட்டிருந்தாங்கன்னா ஒரு ஆறு வயசு ஏழு வயசு இல்லை அப்படின்னா பத்தாவது படிக்கும் போது பன்னெண்டாவது படிக்கும் போது கண்ணாடி போடுவாங்க. இப்போ ஒன்றாவது படிக்கும் போதே சில குழந்தைகளுக்கு பார்வை குறைபாடு வருது. அதுக்கு காரணம் நம்மளை அறியாமலே நம்மளை விழச் செய்யக்கூடிய பார்வை தடுப்பு விளை பார்வை குறை குறைபாடு வரக்கூடிய அந்த செல்ஃபோன். அதை வந்து நம்ம பார்க்கலாம், அதிகமாக பார்க்க வேண்டாம். இப்போ வந்து சரியாக முடிஞ்சிருச்சு, அதனால் அதை நம்ம அதிகமாகவும் யூஸ் பண்ணக்கூடாது. தேவையான அதை பார்த்துக்கலாம், தேவையில்லையா அதை தூக்கி ஓரமாக வச்சிடலாம். இந்த குறைபாட்டை நீக்கிறதுக்கு நம்ம கண்ணாடி அணியணும். கண்ணாடியில் அணிவதற்கு பார்வை குறைபாடுல அதில் மூணு வகை இருக்கு. ஒன்று தூரப்பார்வை, இன்னொன்று கிட்டப்பார்வை, இன்னொன்று ரெண்டு கலந்த மிக்சடுன்னு சொல்லுவாங்க, மிக்சடு அஸ்டிக்மேட்டிசம். மிக்சடு அஸ்டிக்மேட்டிசம் அப்படின்னு சொல்லி சொன்னால் ஒளி விலகல், கருவெளியில் வரக்கூடிய ஒளி விலகல், அதனால பார்வை குறைபாடு. இதை எல்லாமே நம்ம மூளை சரி பண்ணணும் அப்படின்னா கண்ணாடி மூலமாக தான் சரி பண்ண முடியும். வேற மருந்து மாத்திரைகளையோ உணவு மூலமாகவோ அதை சரி பண்ண முடியாது. இந்த தூர பார்வை கண்ணாடியை நம்ம மருந்து மருத்துவமனைக்கு போனோம் அப்படின்னா கண் பார்வை அந்த பரிசோதனை பண்ணி அவங்களுக்கு எவ்வளோ பவர் வருதுன்னு பார்த்துட்டு கண்ணாடி பரிந்துரை செய்வாங்க. அந்த கண்ணாடி பரிந்துரையை நம்ம ரெகுலராக போடணும், கரெக்டாமல் போடணும். ஆரம்பத்தில் ஆறு மாதத்துக்கு ஒருக்க பார்க்கணும், அடுத்து வருஷத்துக்கு ஒருக்க பார்க்கணும். இந்த மாதிரி பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா இந்த பார்வை குறைபாடை தடுத்து கொள்ளலாம். இந்த பார்வை குறைபாடு, நான் எனக்கு கண்ணாடி போட எனக்கு கஷ்டமாக இருக்குது சார், எனக்கு கண்ணாடி வேண்டாம் அப்படின்னா அதுக்கு கண் வெளி ஒட்டுறுப்பு லென்ஸுன்னு ஒன்று, காண்டாக்ட் லென்ஸுன்னு சொல்லுவாங்க. அது எப்போ போடலாம்? நம்ம ப்ளஸ் டூ முடிச்சதுக்கப்புறம் கூட போடலாம். ஏன்னா அப்போ தான் வந்து அதை எப்படி பயன்படுத்தணுன்ற நமக்கு ஒரு அறிவு கிடைக்கும். சின்ன குழந்தைகளுக்கு போட்டோம் அப்படின்னா அதனுடைய அறிவு கிடையாது. அப்போ அதை எப்படி பயன்படுத்தணுன்ற ஒரு மென்டாலிட்டி வேணும் அப்படின்னா அந்த நம்ம பன்னெண்டாவது படித்ததுக்கப்புறம் எனக்கு கண்ணாடி போட இஷ்டம் இல்லை அப்படின்னா இந்த காண்டாக்ட் லென்ஸ்ன்னு சொல்லக்கூடிய ஒட்டுறுப்பு லென்ஸ்ன்னு சொல்லுவாங்க, கருவெளியில் ஒட்டிக்கலாம். அதை போட்டுட்டு நம்ம காலேஜுக்கு போகலாம். திரும்பி காலேஜ் முடிச்சுட்டு வந்தோடனே வீட்டில் வந்து கழட்டிடலாம், கண்ணாடியை போட்டுக்கலாம்.
காலேஜ் போகும்போது கம்ப்யூட்டர் லென்ஸ் போடுவோம். சார் எனக்கு கண் கான்டாக்ட் லென்ஸும் வேணாம், கண்ணாடியும் வேண்டாம் அப்படின்னா அது கேட்டால் இருக்குது. அவர் அந்த காலேஜ் முடித்ததுக்கப்புறம் இருபத்தி ரெண்டு வயசு இருபத்தி மூணு வயசு காலேஜ் முடித்ததுக்கப்புறம் லேசிக் சர்ஜரி அப்படின்னு வரக்கூடிய ஒரு சர்ஜரி மூலமாக, அதாவது சீரமைப்பு சர்ஜரி. சீரமைப்பு சர்ஜரினா எனக்கு மூக்கு நீளமாக இருக்குது, அசிங்கமாக இருக்குது, குட்டையாக இருக்குது, அதை சரி பண்ணுறாங்க இல்லையா, பிளாஸ்டிக் சர்ஜரி, காஸ்மெட்டிக் சர்ஜரின்னு சொல்லுவாங்க. எனக்கு பல்லு எத்திக்கிட்டு இருக்கு, பல்ல உள்ள மடக்கி வைக்கிறாங்க, அது ஒரு சர்ஜரி. அது மாதிரி இந்த கண்ணாடியை எடுக்கணும் அப்படின்னா அந்த கண்ணுடைய அமைப்பை வந்து மாற்றி அமைக்க வேண்டும். கண்ணை மாற்றி எப்படி அமைப்பாங்க அப்படின்னா, கண்ணை மாற்றி அமைக்கிறது அப்படின்றது எடுத்து வைக்கிறது இல்லை, நம்ம கருவுடைய சைஸை, நம்மளுடைய கருவினுடைய உள்ள அமைப்பை வந்து சில மாற்றங்கள் மூலமாக அதை அவங்க சர்ஜரி அறுவை அறுவை சிகிச்சை மூலமாக செய்வாங்க. அதை வந்து ரொம்ப லேட்டஸ்ட் டெக்னாலஜியை நம்ம பண்ணிக்கலாம். அது பண்ணுறதுக்கப்புறம் அடுத்த நாளே நம்ம வீட்டுக்கு வந்துடலாம், பெட்டில் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. அடுத்த நாளே தெளிவான பார்வைகள் இருக்கும். அது யாருக்கு பண்ணலாம் யாருக்கு பண்ணக்கூடாதுன்றதை நம்ம அதை பரிசோதனை செய்து பார்க்கும்போது சரி, அதை பண்ணிட்டோம் அப்படின்னா அப்பயே அவங்களுக்கு ஆயுசுக்கு பார்வை இருக்கும். சரி, இப்போ இந்த முக இந்த லேசிக் சர்ஜரி பண்ணுறோமே, இந்த லேசிக் சர்ஜரினால பார்வை ஆயுசுக்கு இருக்குமா அப்படின்னா ஆயுசுக்கு இருக்கும். நாற்பது வயசு வரைக்கும் இருக்குமா, அறுபது வயசு வரைக்கும் இருக்கும். இந்த அறுபது வயசுக்கு மேலே சில பேர்த்துக்கு கண்ணில் வயசுனால வரக்கூடிய சதை வளர்ச்சி, கேட்ராக்ட்னு சொல்லுவோம். இந்த கேட்ராக்ட் எப்போ வரும்? எல்லாத்துக்கும் அறுபது வயசுக்கு மேலே எல்லாத்துக்குமே வரும். கேட்ராக்ட் is not disease, அது வந்து வியாதி கிடையாது. எல்லா வயசுல தலைமுடி நரைக்கிற மாதிரி தலைமுடி வந்து நரைக்கிறது வியாதி கிடையாது, எல்லாத்துக்குமே தலைமுடி நரைக்க தான் செய்யும். அது மாதிரி எல்லாத்துக்குமே கண்ணில் சத வளர்ச்சின்றது வரத்தான் செய்யும். உயிரினால் படைக்கப்பட்ட எல்லா ஜீவ சந்துகளுக்குமே கண்ணில் சத வளர்ச்சின்றது வரும். அது வயசானதுக்கப்புறம் வரக்கூடியதை நம்ம அறுவை சிகிச்சை மூலமாக அதை எடுத்துட்டு அதுக்கு பதிலாக நம்மளாக தயாரிக்கக்கூடிய அந்த லென்ஸை வச்சுட்டோம் அப்படின்னா அப்பையும் பார்வை இருக்கும். அப்போ இந்த லேசிக் சர்ஜரிக்கும் கேட்ராக்ட் சர்ஜரிக்கும் ரெண்டும் சேர்த்து பண்ணலாம்னா முதவே ஏற்கனவே நம்ம லேசிக் சர்ஜரி பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறம் அந்த வயசினால் வரக்கூடிய சர்ஜரிக்கும் சம்மந்தம் இல்லை. அதை பண்ணிட்டோம் அப்படின்னா அதுவும் ஆயுசுக்கு தெளிவான பார்வை இருக்கும். மூணாவது, நம்ம குழந்தைகள்ல சில நேரம் அவங்க கண்ணாடி போட்டிருப்பாங்க, அந்த கண்ணாடியை ரெகுலராக போடுறது இல்லை, கழட்டி வீட்டில் அந்த ஸ்கூலுக்கு போகிற நேரம் மட்டும் போடுவாங்க. ஏன்னா ஸ்கூலில் வந்து போர்டு தெரியுறான்றக்காண்டி போடுவாங்க. வீட்டில் வந்து கழட்டி வச்சுட்டு வெளியே விளையாடுறாங்க. ஸோ அப்பயும் பார்வை வேணும்ல, விளையாடும் போது பார்வை வேணும். இப்போ வேணும் அப்படின்னா அந்த கண்ணாடி அணிந்தால் தான் கண்ணாடி வந்து தெளிவான பார்வை கிடைக்கும். சரிங்களா?
இந்த குறைபாடு உள்ள குழந்தைகளுக்கு நம்ம என்ன செய்யலாம்? சரி, கண்ணாடியும் பிரயோஜனம் இல்லை, கான்டாக்ட் லென்ஸும் பிரயோஜனம் இல்லை அப்படின்னா பார்வை நரம்பு பாதிப்பு இருக்கா அப்படின்றத நம்ம மருத்துவத்தை டெஸ்ட் பண்ணி பார்க்கணும். இந்த பார்வை நரம்பு எப்போ பாதிக்கப்படும்? சில நேரம் அடிபட்டால் பாதிக்க பாதிக்கப்படலாம். சில நேரம் சரியான ஊட்டச்சத்து இல்லை, சரியான சாப்பாடு இல்லை, காலையில் சாப்பிட மாட்டாங்க, மத்தியானம் சாப்பிடுவாங்க. சில நேரம் மத்தியானம் சாப்பிட்றதில்ல, நைட்டு சாப்பிடாம படுத்துறது, இது தொடர்ச்சியாக இருக்குது. அது ஒன்று. ரெண்டாவது காரணம், வீட்டில் வறுமையின் காரணமாக சில குழந்தைகளுக்கு மூன்று வேளை உணவுகள் கிடைப்பதில்லை, சத்தான ஆகாரங்கள் கிடைப்பதில்லை. இந்த சத்தான ஆகாரம் கிடைக்கலன்னா என்ன ஆகும்? கண்ணுக்கு செல்லக்கூடிய அந்த ரத்த ஓட்டத்தில் அந்த விழித்திரையில் ரத்தம் போகலை அப்படின்னா அது வந்து வளர்ச்சி அடையாமல் வெளிரி போகும். வெளுத்து போச்சு அப்படின்னா அதில் வந்து நம்ம பார்க்கக்கூடிய பிம்பம் வந்து சரியான முறையில் தெரியாது. கண்ணு பார்க்கறதுக்கு நல்லா இருக்கும், எல்லாரும் மாதிரி கண்ணு ஒரே மாதிரி தான் இருக்கும். ஆனால் அவங்களுக்கு பார்வை குறைபாடு. ஸோ இந்த குறைபாடு எதனால் வருது? ஊட்டச்சத்து இல்லாமனால வருது. Vitamin A deficiency. Vitamin A deficiency யாருக்கு வரும்? அந்த ஒரு வயசுலேருந்து அந்த ஏழு வயசு எட்டு வயசு குழந்தைகள் நல்ல திடமான ஊட்டம் இல்லை அப்படின்னா அந்த பார்வை குறைபாடு வரும். அதுக்கப்புறம் நம்ம என்ன சாப்பிட்டாலும் அதை வளர்ச்சி அடைய முடியாது. அதனால் வரும் முன் அதை நம்ம நல்ல உணவு முறைகளை கையாண்டு அதை நிவர்த்தி பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா இந்த பார்வை குறைபாடு, ஊட்டச்சத்து பார்வை குறைபாடை நம்ம தடுத்துக்கலாம். ஊட்டச்சத்து குறைபாடு உள்ள குழந்தைகளுக்கு வந்து உறவு முறை கல்யாணத்தினாலையும் வரலாம். அப்போ அதிகமான முறையில் நம்ம அந்த குழந்தைகளை பார்வையை செலுத்து அதை நம்ம குறைபாடு உள்ள குழந்தைகளை அதை ஊட்டச்சத்துக்களை அளித்து அதுக்கான மாத்திரைகளும் இருக்குது, சாப்பாட்டு வழிமுறைகளும் இருக்குது. அதை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம தேவைன்னா கண்ணாடி பரிந்துரை பண்ணிவிட்டு கண்ணாடி போட்டோம் அப்படின்னா தெளிவான பார்வைகள் கிடைக்கும். மூணாவது, ஹெச்ஐவின்னு சொல்லக்கூடிய உறவு முறை இரத்த வியாதி. இந்த ஹெச்ஐவி பாதிப்பு இருந்தால் குழந்தைகளுக்கு என்ன ஆகும்? அவங்க அம்மா அப்பாவுக்கு இருந்தால் பிறக்கக்கூடிய குழந்தைகளுக்கு வந்து கண்ணில் விழித்திரை பாதிப்பு இருக்கும். இப்போ ஆரம்பத்திலேயே நம்ம அதை வந்து அவங்கள சரி, அதனால தான் அவங்க ஹெச்ஐவி உள்ளவங்க குழந்தைகளுக்கு அவங்க தாய் தந்தைக்கு முதல் இருக்கா அப்படின்னு நம்ம பரிசோதனை பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம அவங்கள கருவுற செய்யணும். கூட குறைபாடோடு நம்ம குழந்தை வச்சாங்க அப்படின்னா ஸோ அவங்களும் கஷ்டப்பட்டு பிறக்கக்கூடிய குழந்தைகளுக்கும் வியாதியோடு பிறக்கிறாங்க. அப்போ அதை நம்ம அதை சரி பண்ணிக்கணும். சரிங்களா? இந்த ஹெச்ஐவி குழந்தைகளுக்கு தீர்க்க முடியாதது வந்து விழித்திரை குறைபாடு. மூணாவது கண் ஆட்டம், நிஸ்டாக்மஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. சில குழந்தைகள் பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல பார்ப்பாங்க, அந்த கருவிழி வந்து ஆடிக்கிட்டே இருக்கும். இப்போ நம்ம கே அந்த செல்ஃபோனில் கேமரா எடுக்கிறோம் அப்படின்னா கேமராவில் எடுக்கிறதுக்கும் செல்ஃபோனில் எடுக்கிறதுக்கும் வித்தியாசம். அது மாதிரி கேமராவில் எடுக்கிறதுக்கும் மூவிங் கேமரா, அதாவது ஃபிலிம் எடிட்டிங் பண்ணுறாங்க இல்லையா, அந்த கேமராவுக்கும் வித்தியாசம். இப்போ நம்ம கேமராவில் எடுக்கும்போது ஸ்டாண்டர்டாக நம்ம ஒரு இடத்த ஃபிக்ஸ் பண்ணி எடுத்தோம் அப்படின்னா அதனுடைய பிம்பம் தெளிவாக தெரியும், கிளாரிட்டி நல்லா இருக்கும். எடுக்கும் போதே கேமராவை ஆட்டி ஆட்டி எடுத்தோம் அப்படின்னா என்ன ஆகும்? முகம் ஒரு மாதிரி இருக்க முடியும், அலைஞ்சிருக்கும், கண்ணு நல்லா தெரியும், மூக்கு ஒரு மாதிரி இருக்கும். அது மாதிரி தான் இந்த நிஸ்டாக்மஸ் சொல்லக்கூடிய கண் ஆட்டம், அது பிறவிலே வரக்கூடிய இந்த கண் ஆட்டத்தை நிப்பாட்ட முடியுமா அப்படின்னா முடியாது. ஏன்னா அவனுக்கு பார்வை குறைபாடு இருக்கு, அவனுக்கு எங்கே பார்த்தா நமக்கு தெரியுதோ அதனால கண்ணை ஆட்டிக்கிட்டே இருக்கு. அதை ஆரம்பத்திலே நம்ம பார்த்தோம் அப்படின்னா அதுக்கான அவன் அவனுக்கு எப்படி பார்க்கணும், அந்த பார்வை குறைபாடுக்கு சில வைத்திய முறைகள் இருக்குது, அதையும் நம்ம சரி பண்ணிட்டோம் அப்படின்னா இந்த நிஸ்டாக்மஸ் சொல்லக்கூடிய பார்வை குறைபாட்டுக்கு கண்ணாடி பரிந்துரைகள் இருக்குது, அதனுடைய சிகிச்சை முறைகள் இருக்குது. அதை நம்ம சரி பண்ணிட்டோம் அப்படின்னா அந்த கண் ஆட்டங்களால் வரக்கூடிய பார்வை குறைபாடை நம்ம சரி பண்ணிக்கலாம். அது மாதிரி வயதானவங்களுக்கு, நம்ம தாய் தந்தையர்களுக்கு, வயதானவங்களுக்கு இரத்த கொதிப்பு வரலாம், சர்க்கரை வியாதிகள் வரலாம். இந்த இதனாலையும் அவங்களுக்கு பார்வை பறிக்கூடிய வா போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. இந்த இரத்த வியாதி, இரத்த கொதிப்பு, சர்க்கரை வியாதி வர்றவங்கள ஆரம்பத்திலேருந்தே நம்ம பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா இதனால் வரக்கூடிய பார்வை பாதிப்புகளை நம்ம தடுத்துக்கலாம். இந்த இரத்த கொதிப்பு, ஹைப்பர் டென்ஷன், டயபெட்டிக் என்று சொல்லக்கூடிய சர்க்கரை வியாதி, அதனால் போகிற பார்வை இழப்பை வந்து நம்ம மேற்கொண்டு நம்ம திரும்ப பெற முடியாது. ஆரம்பத்தில் தடுத்துக்கலாமே ஒழிய பார்வை போச்சு அப்படின்னா அதை திரும்ப பெற முடியாது. அதுக்கு அவனை என்ன பண்ணணும், ஆரம்பத்திலே நம்ம வருஷத்துக்கு ஒரு முறையோ இல்லை ஆறு மாதத்துக்கு ஒரு முறையோ நமக்கு சர்க்கரை இருக்குது அப்படின்னா எப்படி ரத்தம் டெஸ்ட் பண்ணுறோமோ அது மாதிரி கண்ணை வந்து ஆறு மாதத்துக்கு ஒருக்க செக் பண்ணிக்கிட்டே இருக்கு. செக் பண்ணியிருந்தா தான் நம்ம விழித்திரையில் இந்த ரத்த கொதிப்புனாலேயோ இல்லை சர்க்கரை வியாதினாலேயோ வரக்கூடிய இரத்த கசிவு, இரத்த உறைவாடு, அதனால் வரக்கூடிய பார்வை இழப்பை நம்ம தடுத்துக்கலாம். வந்ததுக்கப்புறம் போனோம் அப்படின்னா அதனால் போடுற பார்வையை வந்து திரும்ப பெற முடியாது. இருக்கிற பார்வையை நம்ம மெயின்டைன் பண்ணிக்கலாமே ஒழிய போன பார்வை திரும்ப வருமா வராது. அதனால தான் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா சர்க்கரை வியாதி இருக்க நம்ம தாய் தந்தையர்களுக்கு ஆறு மாதத்துக்கு ஒருக்கையோ வருஷத்துக்கு ஒருக்கையோ கண் டாக்டர்கிட்ட எப்படி கண் சக்கரை டாக்டர்கிட்ட போய் சக்கரை மாத்திரை வாங்குறோமோ அதே மாதிரி கண் டாக்டர்கிட்டையும் போய் ச கண்ணை டெஸ்ட் பண்ணி கண்ணால் பாதிப்பு இல்லை, சர்க்கரையினால் பாதிப்பு இல்லை அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த வழிமுறைகளை பின்பற்றி அதுக்கான வ வழிமுறையை பின்பற்றி வைத்தியம் பண்ணிட்டோம் அப்படின்னா இருக்கிற பார்வை குறைபாட்டை நம்ம தடுக்கலாம். மூணாவது, நம்ம இப்போ எல்லாமே எல்லாம் தீனியாத் கல்வி, அந்த கல்வி, ரெண்டு கல்வியுமே படிக்கிறோம். மற்ற சமயத்துலலாம் பார்த்தீங்கன்னா மற்ற ஹிந்துஸு, பிராமின்ஸு அவங்க எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா அரசாங்க உத்தியோகத்தில் வந்து முன்னணியில் நிற்காங்க. நம்ம எல்லாமே அரசாங்க உத்தியோகத்தில் பின்னோக்கி தான் இருக்கோம்.
அந்த முறையில் பார்த்தீங்க அப்படின்னா முஸ்லீம் நம்ம இஸ்லாத்திலிருந்து நமக்கு வரக்கூடிய வேலை வாய்ப்புகள் தள்ளி போய்கிட்டே இருக்கு. அதுக்கு காரணம் என்ன? நம்ம வந்து அதுக்கான முயற்சிகளை எடுக்கிறது இல்லை. அதுக்கான முயற்சிகள் எடுக்கணும். டிஎன்பிஎஸ்சி சொல்லக்கூடிய இந்த பயிற்சிகளையும் கூட நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதில் மூலமாக எழுத்து தேர்வு, நேர்முக தேர்வில் படித்து அது மூலமாக வரக்கூடிய கவர்மெண்ட் அரசாங்க வேலைகளையும் நம்ம முன்னாடி எடுத்து வைக்க வேண்டும். துனியா கல்வியும் ஆகிரத்து கல்வியும் வேணும், துனியா கல்வியும் வேணும், ரெண்டு கல்வியும் வேணும். இந்த துனியாவில் நம்ம வாழணும் அப்படின்னா அந்த துனியாவுடைய கல்வியும் வேணும். அது மாதிரி ஆகரத்துக்கான நம்ம பணியையும் செய்யணும், அதுவும் வேணும், இதுவும் வேணும். ரெண்டும் இருந்தால் தான் நம்ம வந்து இந்த துனியாவில் சம்பாதிக்க முடியும். மேற்கொண்டு இந்த உடல் உழைப்பினால் வரக்கூடிய பார்வை குறைபாடு அதையும் நம்ம வந்து கருத்தில் கொண்டு அப்பப்போ வைத்தியம் பண்ணிக்கிறணும். இன்னொன்று, இந்த மழைக்காலங்கள் வரக்கூடிய கன்ஜக்டிவிட்டிஸ்ன்னு சொல்லப்படுறோம், கண் நோய், அதாவது மெட்ராஸ் ஐன்னு சொல்கிறோம் இல்லையா, அது வரும்போது கையை நல்லா கழுவிக்கிறணும், அடிக்கடி கண்ணை நல்லா வாஷ் பண்ணிக்கிறணும், எழுதி குடிக்கக்கூடிய மருந்தை வந்து முறையாக போடணும். அந்த மாதிரி பண்ணிட்டோம் அப்படின்னா அந்த மழையினால் வரக்கூடிய கண் நோய்களை நம்ம தடுத்துக்கலாம். அடுத்து குழந்தைகளுக்கான கண் விழிப்பு, கண் வளர்ப்பு எப்படி அப்படின்னா, உங்கள் தாய் தந்தையர்கள், நம்மளுடைய தாத்தா அம்மா இல்லை உறவு வேற யார் நம்ம நாணி யாராவது கண்ணாடி போட்டிருந்தாங்க அப்படின்னா நமக்கு பார்வை தெரிகிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் நம்ம அதை டெஸ்ட் பண்ணி பார்க்கும்போது தான் நமக்குள்ள குறைபாடு தெரியும். அதனால் எல்லாருமே இந்த விடுமுறையில் ஒரு தடவை கண் டாக்டர்கிட்ட போய் கண் பார்வை நல்லா இருக்கா அப்படின்றத நம்ம பரிசோதனை பண்ணணும். குறைபாடு இருந்தால் எதனால் குறைபாடு இருக்குது, சாப்பாட்டினால குறைபாடு இருக்கா, இல்லை க கண் கண்ணாடினால பார்வை குறைபாடு இருக்கான்றதை நம்ம தெரிஞ்சு, சாப்பாட்டினால குறைபாடு இருக்குன்னா அந்த சாப்பாட்டை நம்ம இந்த இந்த வயசுலேருந்தே நம்ம சரி பண்ணிட்டோம் அப்படின்னா அந்த சாப்பாட்டினால் வரக்கூடிய சத்து குறைபாட்டினால் வரக்கூடிய பார்வை இழப்பை நம்ம தடுத்துக்கலாம். இல்லை கண்ணாடினால பார்வை குறைபாடு இருக்குது, எனக்கு போர்டில் எழுதி போகிறது தெரிய மாட்டேங்குது, படிக்கிறது தெரிய மாட்டேங்குது அப்படின்னா அதுக்கான கண்ணாடியை பரிந்துரை செய்வாங்க. அதை போட்டுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம பார்வை குறைபாடுகளை தடுத்துக் கொள்ளலாம். உடல் உடல் பரிசோதனை, வயசானவங்க எல்லாருமே முதல் உடல் பரிசோதனை செய்து கொள்ள வேண்டும். அந்த பரிசோதனை செய்து கொள்ளும் போது நமக்கு ச கண்ணில் குறைபாடு இருக்கா, வயசுனால் வரக்கூடிய கண் குறை இருக்கா, கண்ணில் சத வளர்ச்சி இருக்கா, அதை ஆப்ரேஷன் மருத்துவ சர்ஜரி அறுவை சிகிச்சை மூலம் சரி பண்ணி கொள்ளலாமா என்பதையும் நம்ம எரித்து சரி பண்ணி கொண்டுட்டோம் அப்படின்னா நமக்கு வரக்கூடிய பார்வை குறைபாடு இன்ஷா அல்லாஹ் நம்ம தடுத்துக்கலாம். மேற்கொண்டு இங்கே வந்து பயனடைந்தவர்களுக்கும் இதை கேட்டு நீங்கள் போய் என்ன செய்யணும், நம்ம அத்தா அம்மாட்ட சொல்லணும், அது ஆஸ்பத்திரி கூட்டு போக சொல்லணும். கூட்டு போய் நமக்கு பார்வை சரிபாடு இருக்கா அப்படின்றத நம்ம சரி பண்ணிட்டோம் அப்படின்னா நம்ம தெளிவான பார்வையை அடையலாம். அல்ஹம்துலில்லாஹ், இது உங்களுக்கு போதும் அளவுன்னு நினைக்கிறேன். ரொம்ப உள்ளே போக வேண்டியதில்லை, ஏன்னா எல்லாமே சின்ன குழந்தைகளா தான் இருக்காங்க. அதனால் உங்களுக்கு தெரிகிற அளவுக்கு, எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் சொல்லியிருக்கேன். இன்ஷா அல்லாஹ் இதில் ஏதாவது குறைபாடுகள் இருந்தாலோ இல்லை உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கேளுங்க, நான் அதில் பதில் சொல்லுவேன். நீங்கள் ஏற்கனவே கண்ணாடி போட்டிருந்தீங்க அப்படின்னா அஜத்தை கூப்பிட்டு கொண்டு நான் தெற்குவாச பள்ளியில் இருப்பேன். இன்ஷா அல்லாஹ் வாங்க, இலவசமாக நான் வைத்தியம் பண்ணிட்டு தரேன், கண்ணாடிகள் எழுதி தரேன், கண்ணாடி போடுங்க, அதுக்கான வைத்தியம் பண்ணிக்கோங்க. என்னால் முடியலை அப்படின்னா வேறு வைத்தியம் தேவைப்படுது அப்படின்னா நான் இன்னொரு ஹாஸ்பிட்டலில் அகர்வாலில் இருக்கேன், அங்கே வந்து அங்கே அங்கே அழைச்சி வர சொன்னால் அதுக்கு மேற்கொண்டு என்ன வைத்தியம் பண்ண முடியுமோன்றதை அதையும் நான் என்னால் முடிஞ்சதை செஞ்சு கொடுக்குறேன். இதை நம்ம படிக்கிற காலத்தில் அஜர்த்து சொல்கிற மாதிரி கேட்டு அதன்படி நம்ம நடந்தோம் அப்படின்னா நம்மளுடைய வாழ்க்கை மேம்படும், நம்மளுடைய தாய் தந்தையுடைய வாழ்க்கை மேம்படும். எல்லாத்துக்கும் இறைவனுடைய அருள் நமக்கு இருந்தால் தான் நம்ம என்னதான் முயற்சி செய்தாலும் அவருடைய நாட்டம் இல்லை அப்படின்னா எதுவுமே நடக்காது. அதனால் நம்ம ஒரு முயற்சி எடுக்கணும். நம்ம முயற்சி, நமக்கு பார்வை இல்லைன்னு வீட்டிலே உட்காந்துருந்தா வர, நம்ம முயற்சி எடுத்து அதுக்கான வழிமுறைகள் தேர்ந்தால் நல்ல பலன் கிடைக்கும். இறைவனுடைய ஒத்துழைப்பு இருந்தாலும் நம்மளுடைய ஒத்துழைப்பு இருந்து ரெண்டு பேரும் இருந்தால் நூறு சதவீதம் நம்ம அந்த துனியாவில் வாழ்க்கக்கூடிய வாழ்க்கை முழுவதும் இறைவன் எல்லாத்துக்கும் நீண்ட ஆயுசை, வளமான வாழ்க்கையும், நீண்ட கல்வியையும், ஆரோக்கியமான செல்வம், நோயில்லாத வாழ்க்கையும், கடனில்லாத வாழ்க்கையும், இந்த குமர்களுக்கான நல்ல வரன்களையும் கொடுத்து இறைவா எங்களுடைய வாழ்க்கையும் எங்களுடைய துவாவையும் கபூல் செய்து இந்த ஏழை குழந்தைகளுக்கும் இங்கே பயின்றக்கூடிய குழந்தைகளுக்கும் நல்ல கல்வியையும் ஈருலக கல்வியையும் அளித்து அருள்வானாக. வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
சந்தேகம் இருக்காப்பா யாருக்காவது?